ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் நாம் இன்று அருணகிரிநாதர் ஏற்றிய கந்தர் அனுபூத்தி பாராயணம் செய்யலாம் இது ஐம்பத்தோரு ஆக்களால் ஆனது இறைவனை கண்ட அனுபவத்தில் பூரிப்பது அனுபூத்தி அணு என்றால் தொடர்வது பூத்தி என்றால் ஒன்றுபடுதல் அதாவது கந்தரோடு ஒன்றுபடுவது கந்தர் அனுபூத்தி சிவத்தோடு ஒன்றுபடுவது சிவ அனுபூத்தின்னு சொல்லப்படுது கந்தர் அனுபூத்தி ஸ்தோத்திரம் அருணகிரிநாதர் அனுபூத்தி அடைந்த பின்னர் அதாவது முருகப்பெருமானின் அருள் பெற்ற பின் ஞானத்தை அடைந்து அதை உணர்ந்த பின் அருளி செய்தது திரு மூலர் இடையனின் உடலுக்குள் புகுந்து திருமந்திரம் சொன்னாராம் அது போல அருணகிரிநாதரம் கிளி உடலுக்குள் இருந்து கொண்டு இந்த நூலை சொன்னதாகவும் சொல்வர் இதை ஒருவர் தொடர்ந்து சொல்வதால் ஒருவரது எப்படிப்பட்ட நோய்களும் குணமாகும் உடல் நோய் மனநோய் உளவியல் நோய்கள் சக்கலமும் குணமாகும் எப்பேற்பட்ட ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றப்படுவார் வேதனைகள் தூள் தூளாகும் எமபயம் அகலும் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் மற்றும் உயர் ஞானமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது நாம பாடலை பார்க்கலாம் ஸ்ரீ அருணகிரி ഗിരി സ്വമികൾ അരുളിയെ കന്ദർ അനുഭൂതി നെഞ്ച നെഞ്ചിന് തഞ്ചുഗണിയ സേ புனை மாலை சிறந்திடவி பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உல்லாச யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ பூனல் பார்க்கணல் மாருதமோ ஞானோ தயமோ நவில்ையோ யானோ மனமோ எனாண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முக நீதோடு மக் களனும் தழைப்பட்டழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழுசூர்வுரமும் கிரியும் வேலவனே மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்தொழிந்தில நீ அகமாடை மடந்தயர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே மனோ சிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்பு மதோ வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாபரணே கெடுவாய் மணனே கதிகேழ்கறவா திடுவாய் வடிவேல் இறை தாழ் நினைவாய் சுடுவாய் வேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே அமரும் பதிகேளகமாம் எனும் எப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் குமாரி மகன் சமரம் பெருதானவநாசகனே குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவில் சயில தெரியும் நெட்டூர நிராகுல நிர்பயனே காலன் வரில் தேர்மாமிசை தேர்மாமிசைவந்ததிரப் படுவாய் தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனவெண் கிளை கூடியழப் போகா வகைமை பொருள் பேசியவா நாகா கவித் கவித்யாகா சுரலோக சிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே முருகன் தனிவேல் முனி நம் குருவென்றருள் கொண்டறியார் அறியும் தரமோ உருவன்றருவன்றுழதன்றிருழன்று நின்றதுவே கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற் ட்ரிவாய் மணனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவையெண் குணபஞ்சரணே பேராசையனும் பிணியில் பிணிபட்டோ ஏன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேலெறியும் யாமோதிய கல்வியும் நெம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் போமேல் மயில் போயறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரிணியே உதிய மரியா உணரா மரவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதி காணகா அபயா அமரா பதிகாவலசூர பயங்கரணே வடிவும் தனமும் மணமும் குணமும் குடியும் குளமும் குடி போகியவா அடி அந்த மிலாங்கையில் வேலரசே மிடி என்றொரு பாவி வெளி படி நீ அரிதாகியமை பொருளுக்கடியேன் உதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேளிமயூர் புரிதார கனாக புரந்தரணே கருதாமரவானெறி காணவென கிருதாழ்வண சந்தரன்றி செய்வாய் வரதா முருகாமையில் சூரசூர விரதாசுரசூரவிபாட்டனநீ காளை குமரீசன் என கருதி தாழை பணியத் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேறுவையே அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரணே கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வே நருசேரவும் எண்ணுமதோ சூர்வேரோடு குன்று தொலை தனிடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியேன் அலைய ो कयो अयलो कळलो मयलेणी आरारमिले अरुपरी नीरु सेन्दलय वेदाम विनोदमो तीता सुरलोक समणे ே நிகர்வாழ்வை விரும்பியையான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயிலேறியவானவனே முதே அயில்வேலரசே ஞானாகரணி நவிலகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இட்டனை நீ பொல்லே அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவிலன் சொல்லே புனையும் வேலவனே செவ்வான் உருவில் திகழ்வேலவனன் ரொவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுவர்க்கிசெவிப்பதுவே பாழ்வாழ்வெனும் படுமாயே வீழ்வாயன என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உழவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனே கலையே பதறி கதறி தலையோடையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரிவேடற் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்த குளையில்லோடு செல்வமெனும் குளையில்லெனும்ந்தாடவி என்று விட பெறுவேன் மந்தாகினி தந்த வருதயணி கந்தா முருகா கருணாகரணி சிங்காரமடந்தயத்தீ நெறி போய் மங்காமல் என केवरं तरुवाय् सङ्क्रामसि कावलषण्मुखणि गङ्गा விதி காணும் உடம்பை விடாவினையேன் ஏன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய் மதி நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா பூபதியே நாதா குமரானமவென்றரனார் ஓதாய நவோதியத பொருள்தான் வேதா முதல் வெண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பத சேகரணே கிரிவாய் விடு விக்ரம வேலிரையூன் பரிவாரமெனும் பதமேவலையே புரிவாய் மணனே பொறையாமறிவாள் அறிவாய் அடியோடும் மகந்தையே ஒன்றையற தேதாளியை ஆண்டது செப்புமதோ மதோ கூதாள கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவணே மாயே சனனம் கெடமாயை மூயேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடி தோல் புணரும் தேவி சிவசங்கர தேசிகனே வினைவோட விடும் கதிர்வேல் மரவின் மனையோடி தியங்கி மயங்கிடவோ சுனையோட அருவித்துறையோடு பசு திணையோடிதனோடு திரிந்தவனே சாகாதெனையே சரணங்களிலே காக நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞானோ உபதேசிகனே குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடு சிந்தையும் அற்றறிவற்றறியாமையும் அற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாழ்நேசா முருகானினதன்பருளா ஆசாணிகளம் துகளாயின பின் பேசா அனுபூத்தி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா வேதமும் பெம் காடும் புணமும் கமழும் கழலே கரவாகிய கல்வி உளார் கடை சென்றிரவா வகைமை பொருளீகுவையோ குரவா குமரா குளிசாயுத சாயுத சிவயோக சிவயோகதயா பரணே என் கருள் தந்தையும் நீ சிந்தா குளமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவணி உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே நீத்ததன் மேல் நிலையை பேரா பெருமாறுளதோ பேராடியோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே அறிவொன்றர நின்றறிவாரிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ செறிவொன்றரவந்திருளி சிதைய வெறிவென்றவரோடு நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கி செவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகித நினைவார்க்கிண்ணம் களையும் கிருபை சுடரே மதி கெட்டரவாடி மயங்கியர கதி கெட்டவமே கெடவோ கடவேன் நதி புத்திரஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ വിതിയായ് ഗുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹനേം ഗുരുവായ് അരുവായ് ഉളതായി ഇളതായ് മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിതിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ് കുഹണേ